Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான நாவல் பழ சட்னி, ட்ரெண்டிங்காக இருக்கிற நாவல் பழ சட்னி சீசன் முடிகிறதுக்குள்ளேயே வாங்க எப்படி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லான்னு வாங்க என்னோடய கிச்சனுக்கு வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நாவல் பழம் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கேன். நல்லா இதை வந்து கழுவிடணும். உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு நாவல் பழம் எடுத்துக்கிட்டால் போதும். நம்ம வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு தான் நம்ம அரைப்போம். அதனால் நான் எனக்கு தேவையானது கொஞ்சமாக மட்டும் நான் ஒரு சின்ன பவுலில் எடுத்துருக்கேன். இப்போது அது நடுவில் இருக்கிற அந்த விதையெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு வெறும் சதை பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து அந்த சதை பகுதி மட்டும் போட்டுட்டு ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக தேங்காய், நம்ம எடுத்துருக்கிற நாவல் பழம் அளவை பொறுத்து நம்ம இதை வந்து போட்டுக்கணும். லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸ். நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா வந்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடுறது வரை காஞ்ச மிளகா போட்டு அரைக்கிறது தான் நல்லது. இதுக்கு தேவையான சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு கருவேப்பிலை போடணும் அப்படின்னா கூட, இல்லை புதினா கொத்தமல்லி உங்களுக்கு விருப்பம், எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். இப்போ அரைச்சிடலாம். மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிடணும். அரைக்கும் போதே நான் ஒரு பல் பூண்டு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு பூண்டு வாசம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 2 கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. இது இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நீங்களும் இந்த சட்னியை செஞ்சு அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.